என்ன பண்ணக்கூடாது? மனம் தளர்ந்து போகக்கூடாது. ஆபிரகாமும் சரி யோசேப்பும் சரி அவர்களுடைய காத்திருப்பின் அந்த காலத்துல மனம் தளர்ந்து போகவில்லை. சீ போடா, இதுக்கப்புறம் இது காத்திருந்து பிரயோஜனமே இல்லை, அவர் சொல்லி இத்தனை வருஷம் ஆயிடுச்சு, இனிமேலாம் நமக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அவங்க என்ன பண்ணல, மனம் தளர்ந்து போகல. தொடர்ந்து தேவனை விசுவாசித்தார்கள். அதனாலதான் அவங்களுக்கு அவங்க காத்திருந்தது அவங்களுக்கு கிடைச்சது. அது போல இன்னைக்கு நாமளும் ஒரு முறை கேட்டு ரெண்டு முறை கேட்டா ஒரு வாரம் கேட்டேன் எனக்கு கிடைக்கல அப்படின்றதுக்காக மனம் தளர்ந்து போய் அதை கைவிட்டு விடாதீர்கள். தொடர்ந்து உங்க விசுவாசத்துல நிலைச்சிருக்கும் போது, கர்த்தருக்காக காத்திருக்கும் பொழுது அவருடைய ஏற்ற வேளையில உங்களுக்கு செய்ய வேண்டியதை அவர் செய்வார். நீங்க என்ன கேட்கிறீங்களோ அதை கர்த்தர் செய்வார். ஏற்ற வேளையில அவர் ரட்சிக்கிறவராய் இருக்கிறார். ரட்சிக்க கூடாத படிக்கு அவருடைய கை குறுகி போகவும் இல்லை, கேட்க கூடாத படிக்கு அவருடைய செவி மந்தமாகவும் இல்லை. அப்போ லேட் ஆனாலும் நிச்சயமா வரும்ன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவர் பார்க்க கூடாதவர் இல்ல, கேட்க கூடாதவர் இல்ல. உங்களுடைய ஜெபத்தை கேட்கிறார், அவர் உங்களை பார்க்கிறார், அவர் உங்களுக்கு கொடுக்கணும்னு விரும்புறார். அவருடைய கை குறுகி போகல, அவர் கொடுப்பார், நிச்சயமா கொடுப்பார். நமக்கு தான் அது லேட் மாதிரி தெரியுமே தவிர, ஆனா கர்த்தர் ஏற்ற வேளையில உங்களுக்கு எப்ப தரணுமோ அப்போ கொடுப்பார். இப்ப இந்த பெண்ணும் அப்படிதான் மனம் தளரல, சோர்ந்து போகல, தொடர்ந்து அவரை வேண்டிக் கொண்டே இருக்கிறாள். இயேசுவும் இப்பவும் எதுவும் பேசல, அமைதியா இருக்கிறாரு. ஆனா அவருடைய சீஷர்கள் தான் இதை பார்த்துட்டு அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, அவளுக்கு உதவி செய்யறதுக்கு இயேசுவுக்கு விருப்பம் இல்லை போல அப்படின்னு நினைச்சிட்டு, நீங்க ஏதாவது சொல்லி அவளை அனுப்பிவிடும் இங்கிருந்து அப்படின்றது போல சொல்றாங்க. பாருங்க, இந்த சீஷர்களுக்கு கொஞ்சம் கூட இருதயத்துல இரக்கமே இல்லை. ஒரு பெண் இந்த அளவுக்கு கெஞ்சிட்டு இருக்காளே, இயேசு கிட்ட ஆண்டவரே அவளுக்கு இரங்கும், அவளுக்கு ஏதாவது உதவி செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அப்படி சொல்லாம இந்த பெண் ரொம்ப நேரமா தொந்தரவு செய்யறாளே, அவளை ஏதாவது சொல்லி அனுப்பிவிடும் அப்படின்றத போல அவங்க சொல்றாங்க. அவங்க இயேசுவோட கூட இவ்வளவு நாள் டிராவல் பண்றாங்க, இவ்வளவு நாள் அவரோட கூடவே இருக்கிறாங்கன்னா அவரோட இருதயத்தை அறிஞ்சிருக்கணும்ல. ஏன்னா ஏற்கனவே அவர் நிறைய பேரை சுகமாக்கி இருக்கிறார். அப்ப இந்த பெண்ணுடைய மகளை சுகமாக்குறது அவருக்கு லேசான காரியம். அந்த மாதிரி சொல்லியிருக்கலாம் அவங்க. ஆண்டவரே அந்த பெண் பாவம் ரொம்ப நேரமா உங்களை கெஞ்சுறா, அவளுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு அந்த பெண்ணுக்காக அவங்க பேசியிருக்கலாம். ஆனா அந்த பெண்ணுக்காக அவங்க பேசல, ஏதாவது சொல்லி அனுப்பிடும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, இவ புறஜாதியா இருக்கிறாளே அதனாலதான் அந்த பெண் கிட்ட பேசுறதுக்கு இயேசு விருப்பப்படல போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அதனால இயேசு இவங்க சொன்ன உடனே அடுத்து என்ன சொல்றாரு, அப்பதான் பேசுறாரு அவரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் வாயை திறக்கல, அமைதியா இருந்தாரு. இப்ப என்ன பேசுறாரு இயேசு, காணாமற் போன ஆடுகளாகிய இஸ்ரவேல் வீட்டாரிடத்திற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றபடி அல்ல என்கிறார். நான் இஸ்ரவேல ஜனங்களை தான் மீட்க வந்தேன், நீ புறஜாதி பெண், உனக்கு நான் உதவி செய்யும்படியா வரல அப்படின்றத போல அவர் சொல்றாரு. இந்த வசனத்தை சிலர் எடுத்துட்டு என்ன சொல்றாங்க, இயேசுவே சொல்லியிருக்கிறாரு இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் அவர் வந்திருக்கிறாரா, மற்ற யாருக்காகவும் அவர் வரல அப்படின்றது போல. ஆனா அது உண்மை கிடையாது. அவர் எதுக்காக அப்படி அந்த இடத்துல சொல்றாரு, எதுக்காக அப்படி சொல்றாருன்னு பார்த்தா, அவருடைய சீஷர்களுடைய இருதயத்துல அதை தான் நினைச்சிட்டு இருக்காங்க. அவ ஒரு புறஜாதி பெண், இவருடைய ஆசீர்வாதம் எல்லாம் அவளுக்கு கிடையாது அப்படின்றத அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த எண்ணத்தை தான் இவர் வார்த்தையா சொல்றாரே தவிர அவர் இருதயத்துல இருந்து இந்த வார்த்தைகள் வரவே இல்லை. அவங்க சொன்னாங்கல்ல இவளை அனுப்பிடும் சொல்லிட்டு, அதுக்காக தான் அவர் அந்த மாதிரி சொல்றாரு. அவங்களுக்கு முன்னாடி அந்த பெண்ணுடைய விசுவாசத்தை எடுத்து காண்பிக்கணும்னு இயேசு விரும்புறாரு. இவங்க என்ன நினைக்கிறாங்க, அவர் ஏதாவது சொன்னா அந்த பெண் போயிடுவா அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? நான் எதனா பேசினா கூட அவ போமாட்டா அப்படின்றத காட்டுறதுக்காக தான் இயேசு இந்த வார்த்தைகளை அந்த பெண் இடத்துல சொல்றாரு. இப்போ அவ என்ன சொல்றா, அவ மறுபடியும் ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று காலில் விழுந்து கெஞ்சுகிறாள். அவ பணிந்து கொண்டாள்னு இங்க வசனம் சொல்லுது. பணிந்து கொண்டாள்னா நிச்சயமா இயேசுடைய காலிலே விழுந்திருப்பா. அவ காலில் விழுந்து எப்படியாவது எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி கெஞ்சுறா. அதுக்கு இயேசு மறுபடியும் என்ன சொல்றாரு, இப்ப இன்னும் கொஞ்சம் ஆஷா பேசுறாரு. பிள்ளைகளுக்காக வைத்திருக்கிற அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்றாரு. இஸ்ரவேல் மக்களை தன்னுடைய பிள்ளைகளாக அவர் சொல்லுகிறார். இது சீஷர்களுக்கும் தெரியும், அவர் யார பிள்ளைகள்னு சொல்றாருன்னு சீஷர்களுக்கும் தெரியும், வந்திருக்கிற அந்த பெண்ணுக்கும் தெரியும். என் ஜனங்களுக்காக வச்சிருக்கிற அந்த ஆசீர்வாதத்தை நான் எடுத்து உனக்கு கொடுக்க முடியாது, உனக்கு கொடுக்கறது நல்லதல்ல, நீ புறஜாதி பெண், அந்நிய பிள்ளைகளுக்கு கொடுக்க முடியாதுன்னு கூட சொல்லல. அவரு ரொம்ப டீப்பா இறங்கி நாய்க்குட்டிகளுக்கு கொடுக்க முடியாது, ஒரு விலங்கோட கம்பேர் பண்ணிட்டாரு அவங்க ஜனங்களை. நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்ல அப்படின்னு சொல்லிட்டாரு. முதல்ல இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தான் வந்த, அவங்க சாப்பிட்டு திருப்தி ஆகட்டும், அதுக்கப்புறமா இருந்தா உங்களுக்கு வேணா கொடுப்பேன். ராஜ்யத்தின் சுவிசேஷம் ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு தான், ராஜ்யத்தின் ஆசீர்வாதம் ராஜ்யத்தின் பிள்ளைகளுக்கு தான், நாய்க்குட்டிகளுக்கு கொடுப்பது நல்லதல்ல அப்படின்றத போல சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்கிறா. நம்மளா இருந்தா என்ன பண்ணிருப்போம், இவர் என்ன வரவே மாட்டார் போல, இவ்வளவு நேரம் கெஞ்சிட்டோம், அப்ப கூட இவர் வந்து இஸ்ரவேலருக்காக தான் வந்தேன்னு சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு தரமாட்டேன்னு சொல்றாரு, இவ்வளவு சொல்ல பிறகும் அவர்கிட்ட கெஞ்சி நமக்கு பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி நம்ம ரிட்டர்ன் போயிடுவோம். ஆனா இந்த பெண் வந்து கொஞ்சம் கூட மனம் தளரவே இல்லை. எல்லாத்தையும் கேட்கிறா, கேட்டுட்டும் அவள் மனம் தளராம கோபப்படலை, வருத்தப்படலை, முக்கியமா அந்த இடத்துல இருந்து திரும்பி போகல. அவ வருத்தப்பட்டு மனம் தளர்ந்து திரும்பி போயிருந்தான்னு சொன்னா யாருக்கு நஷ்டம்? அவளுக்கு தான். ஏன்னா அவளுக்கு தானே அந்த தேவை இருக்கு, அவளுடைய மகள் சுகமாகணும்னு அவ விரும்புறா. அதனால அவர் ரொம்ப உறுதியான விசுவாசத்தோடு இயேசுவின் முன்பு நிற்கிறார். அவ எந்த விசுவாசத்தோட நிக்கிறான்னு தெரியல. இவர் நிச்சயமா சுகமாக்குவாரு அப்படின்னு சொல்லி யாருன்னா சொல்லியிருப்பாங்களோ, இல்ல அவர் ஒரு வார்த்தை சொன்னாலே போதும் உன் மகள் குணமாகிடுவா அப்படின்னு சொல்லி யாருன்னா சொல்லியிருப்பாங்களோ தெரியல. அவ உறுதியான விசுவாசத்தோடு அங்கிருந்து திரும்பி போகாம மனம் தளராம மறுபடியும் மறுபடியும் இயேசுவோடு பேசிக்கொண்டே இருக்கிறாள். அவளுக்கு ஒண்ணு மட்டும் புரிஞ்சு போச்சு, அவளுடைய மக குணமாகணும்னு சொன்னா அவர் தான் ஒரே வழி, இயேசுதான் ஒரே வழி, இவரை விட்டா வேற வழியே கிடையாது. ஏன்னா இவ்வளவு நாள் எங்கெங்கயோ பார்த்திருப்பா, எதுவுமே சரியா இருக்காது. இப்ப கடைசியா அவர் இடத்துல வந்திருக்கிறா, இவர் தான் ஒரே வழின்னு தெரிந்து கொண்டு அங்கிருந்து போக மறுக்கிறாள். அங்கேயே நிக்கிறா, இயேசுவோடு கூட நின்னுட்டு அவர் என்ன சொல்றானோ, அவர் எவ்வளவு திட்டினாலும் பரவாயில்லன்னு சொல்லி அங்கேயே நிக்கிறா. இயேசுவால மட்டும்தான் என் மகளை சுகமாக்க முடியும் என்று முழுவதுமாக விசுவாசிக்கிறாள்.
அவர் என்ன சொல்லி மறுத்தாலும் பரவாயில்ல, நான் தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருப்பேன், நிச்சயமா அவர் என் வேண்டுதலுக்கு செவி கொடுப்பார் என்று நம்புகிறாள். ஆனா அந்த பெண்ணுக்கு இருந்த விசுவாசம் இன்னைக்கு நமக்கு இல்லாம போச்சு இல்ல? நம்ம கூட ரொம்ப நேரம் வேண்டிட்டோம், ரொம்ப நம்மளுக்கு பதிலே வரலன்னா இதுக்கப்புறம் அவருக்கு பிடிக்கல போல இருக்கு இந்த விஷயத்துல, அதனால பதில் வரல அப்படின்னு நம்ம நினைச்சிருவோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க தான் கேட்கணும், உங்களுக்கு வேணும்னா நீங்க பொறுமையோட காத்திருந்து தான் ஆகணும். அது எப்படி இந்த பெண் காத்திருந்தது போல அவளுக்கு தேவை, இவரால முடியும்னு நினைச்சிட்டா. நீங்களும் இன்னைக்கு அவரால முடியும்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா நீங்க என்ன வேண்டுறீங்களோ அதுக்காக எத்தனை வருஷம் ஆனாலும் அவருக்காக காத்திருக்கணும். பொறுமையோட விசுவாசத்தோட விசுவாசம் குறையாம உறுதியா காத்திருக்கும் போது நிச்சயமாக அவர் செய்வார். இந்த பெண்ணும் நிச்சயமா அவர் செய்வாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவர் முன்பதாக நின்று கொண்டிருக்கிறாள். அதனாலதான் அவர் என்ன சொல்றாரு, பிள்ளைகளின் அப்பத்தை நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதல்லன்னு சொன்ன பிறகும் கூட அவர் என்ன சொல்றா, கரெக்டு தான் ஆண்டவரே, நீங்க சொல்றது கரெக்டு தான். அவளுடைய வார்த்தை இந்த இடத்துல எவ்வளவு நிதானமா பேசுறா. நம்மளா இருந்தா டென்ஷன்ல கோவப்படுவோம், ஆனா அவ வந்து கோவப்படல, ரொம்ப நிதானமா பேசுறா. உண்மைதான் ஆண்டவரே நீங்க சொல்றது, ஆனாலும் எஜமான் சாப்பிடும்போது, மேஜையில உட்கார்ந்து எஜமான் சாப்பிடும்போது சில துணிக்கைகள் கீழே விழும் இல்லையா? அப்ப மேஜைக்கு கீழே இருக்கிற அந்த நாய்க்குட்டிகள் அந்த துணிக்கைகளை சாப்பிடுமே, அது போல அந்த கீழே விழுற துணிக்கையை போல எனக்கு நீங்க உதவி செய்யலாமே அப்படின்றத போல அவ கேக்குறா. அந்த சிறிய துணிக்கை எனக்கு போதும், நீங்க கொடுக்குற அப்போ எனக்கு வேண்டாம், நீங்க கொடுக்குற அந்த சிறிய துணிக்கை, எஜமானுடைய மேஜையிலிருந்து விழுகிற அந்த சிறிய துணிக்கை எனக்கு போதும், என் மகளை அது குணமாக்கும் என்று விசுவாசிக்கிறார். அப்படி பேசும்போதே இயேசு கிறிஸ்து அதுல ரொம்ப மனமகிழ்ச்சி அடைகிறார். அவருக்கு அவ சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப சந்தோஷமா இருக்குது. உடனே இயேசு அவளை பார்த்து பாராட்டுறாரு, உன் விசுவாசம் பெரிது. எப்படி சொல்றாரு, உன் விசுவாசம் பெரிது. அந்த மாதிரி சர்டிபிகேட் வாங்குறது எவ்வளவு கஷ்டம் இல்ல, உன் விசுவாசம் பெரிது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை அவர் பாராட்டுகிறார். அதனால நீ விரும்புகிறபடி உன் மகள் சுகமானாள் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளவுதான், வேற எதுவுமே சொல்ல. இந்த வார்த்தை சொல்றதுக்கு அவர் இவ்வளவு நேரம் இவ்வளவு இழுத்தாரு, வாயே திறக்காம இவ்வளவு அமைதியா இருந்தாரு. அதுக்கப்புறம் சீஷர்கள் சொல்றாங்க, அதுக்கப்புறமா பேசுறாரு. முடியாது முடியாதுன்னு சொல்லி மறுத்தும் அந்த பெண் விடாமல் அவரை பற்றி கொண்டபடியினாலே கர்த்தர் அவளுக்கு அவள் விரும்புகிறபடி ஆக கடவுதுன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்ல, உன் விசுவாசம் பெரிதுன்னு சொல்லி அவளை பாராட்டுறாரு. இயேசு ஒருபோதும் யாரையும் வெறுப்பது கிடையாது. அவ வந்து புறஜாதி அப்படின்றதுக்காக அவளுக்கு ரிப்ளை பண்ணலன்னு அர்த்தம் கிடையாது. அவளுடைய அந்த விசுவாசத்தை அவருடைய சீஷர்களுக்கு காண்பிக்கணும், நமக்கு காண்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவர் அந்த இடத்துல பொறுமையோட காத்திருந்தார்.